சமயக்குரவர்களால் பாடல் பெற்றதும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமான மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் கார்த்திகை கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு சங்குகளால் அபிஷேகம் நடைபெற்றது. கார்த்திகை மாதத்தில் சங்குகளில் புனித நீர் நிரப்பி சிவனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான விழாவாகும். சங்காபிஷேகம் செய்வதால் தோஷங்கள் பாவங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு சமயக்குரவர்கள் மூவரால் பாடல் பெற்ற ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் நேற்று ஆயிரத்தி எட்டு சங்குகளால் அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஆலய நூற்றுகால் மண்டபத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு சிறப்பு கணபதி ஓமம், நவகிரக ஓமம், ருத்ர ஓமம் ஆகியவை நடைபெற்றது. அதில் வைத்து பூஜிக்கப்பட்ட ஆயிரத்தி எட்டு சங்குகளுக்கு மகா தீபாராதனை செய்து ஓமம் நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க புனித நீர் மற்றும் கடங்கள் ஊர்வலமாக ஆலய உட்பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எட்டு சங்குகளில் இருந்த புனித நீர் மற்றும் கும்பத்தில் இருந்த நீர் இவற்றை கொண்டு சிவாச்சாரியார்கள் லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சுவாமியும் அம்பாளும் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.